என்ன ஆச்சு பாஜகவிற்கு? தொடர்ந்து மூடப்பட்டு வரும் தமிழக பாஜக அலுவலகங்கள். அதாவது தமிழ்நாடு பாஜகவில் யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்து கொண்டு வருகின்றன. முக்கியமானதாக டைம் லைட்டில் தமிழ்நாட்டில் இருந்த பாஜக சட்டென சைலண்டான சம்பவம் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வெளிநாடு செல்ல உள்ளார். லண்டனில் அவர் சில நாட்கள் தங்கியிருக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு பாஜகவில் இருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து நீக்கப்பட்டு வருகின்றனர். பாஜக தலைவர் அண்ணாமலை அடுத்தடுத்து பல நிர்வாகிகளை நீக்கி வருகிறார். கடந்த வாரம் சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் கல்யாணராமன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையான பற்றியும் கட்சிக்காக பணியாற்றுபவர்கள் மீதும் தகுந்த ஆதாரங்கள் இன்றி சமூக வலைதளங்களை அவதூறுகளை பரப்பி வருகிறார் என்றும் அவர் நீக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜன் இடையே மோதல் நிலவி வருகிறது. தமிழ்நாட்டின் பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி அளித்துள்ளார். அதில், நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர். நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம் என்று கட்சி பிற தலைவர்கள் மீதும் தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன் என்று விமர்சித்தார். இதற்கு இடையில்தான் இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அண்ணாமலை படிக்க உள்ளார். இது தொடர்பாக தமிழக தமிழ் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், சர்வதேச அரசியல் என்ற படிப்பை அண்ணாமலை படிக்க செல்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவில் இருந்து பன்னெண்டு அரசியல் தலைவர்கள் ஆக்ஸ்போர்ட் அழைப்பது வழக்கம். இப்படி அண்ணாமலை இந்த முறை தேர்வாகி உள்ளார். இதற்காக அண்ணாமலை நான்கு அல்லது ஐந்து மாதங்கள் அங்கேயே இருக்க உள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு பாஜகவில் யாருமே எதிர்பாராத சம்பவங்கள் நடந்து வருகின்றன. முக்கியமாக தமிழ்நாட்டில் இருந்த பாஜக சட்டென சைலண்டான சம்பவம் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பாஜக பெரிதாக போராட்டம் செய்யவில்லை, உண்ணாவிரதமும் ஆர்ப்பாட்டமும் செய்யவில்லை. மேலும் ஆளுநரை சந்தித்த பின் அந்த விவகாரத்தில் பாஜக சைலண்ட் ஆகிவிட்டது. அண்ணாமலை எப்போதும் பேட்டிகளை சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசுவது என்றும் லைம் லைட்லேயே இருப்பார். ஆனால் இவரும் அமைதியாகிவிட்டார்.
பகுஜன் சமாஜ்வாதி கட்சி மரணத்திலும் பாஜக பெரிய அளவில் போராட்டங்களை செய்யவில்லை, களத்திற்கும் செய்யவில்லை. இதெல்லாம் விட விக்கிரவாண்டியில் பாஜக கூட்டணி கட்சி தான் போட்டியிடுகிறது. ஆனால் அங்கும் பெரிதாக பாஜக பிரச்சாரம் செய்யவில்லை. தன்னை தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி என்று கூறி வந்த பாஜக சட்டென அமைதியான அரசியலை முன்னெடுப்பது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மேலும் பாஜக அலுவலகங்களும் மாவட்ட வாரியாகவும் மாநில வாரியாகவும் தொகுதி வாரியாகவும் ஆங்காங்கே இருந்த பாஜக அலுவலகங்கள் தற்போது மூடப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.